ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் யூடியூப்புக்காக மைக் ஒன்று ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்மளோட ஃபோனில் குத்தி பார்த்தா மைக்கு ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதில் வந்துட்டு பச்சை கலர் லைட்டு விடாமல் எரியணும். ஆனால் எனக்கு விட்டு விட்டு எரிஞ்சது. அதில் மைக் எனக்கு ஒர்க் ஆகலை. அதனால் நான் ரிட்டன் பண்ணிட்டேன். நான் மைக்கு குத்தி பேசியும் பார்த்தா அதில் ரெக்கார்டு எதுவும் ஆகலை. நான் மீஷோலேயும் இது மாதிரி ஒரு மைக் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அதே மாதிரி தான் எனக்கு ஆச்சு. அதுவும் எனக்கு ஒர்க் ஆகலை. ஃபோனில் நம்ம குத்தி பேசும்போது வாய்ஸ் ரெக்கார்டு ஆகலைங்க. அதனால் நான் நேரடியாக கடைக்கு போய் ரெண்டு மூணு மைக் செக் பண்ணி பார்த்து நான் வாங்கிட்டேன் நல்ல மைக்காக. நீங்களும் என்ன மாதிரி வாங்கி ஏமாந்துடக்கூடாதுங்கிறக்காகத்தான் இந்த வீடியோ. பட்டன் மைக்கு தானுங்க உள்ளதுலேயே காஸ்ட்லி, பதினாலாயிரரூவா வருது. நான் அதில் விட கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் ஒரு மைக்கு வாங்கிட்டேன். நானும் பட்டன் மைக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்டு பட்டன் மைக்கு வாங்கினேங்க. ஆனால் அதில் இரைச்சல் சவுண்டெல்லாம் இருந்துச்சு. அதனால் அதையும் ரிட்டன் கொடுத்துட்டு இன்னொரு நல்ல மைக்கை நானும் வாங்கிட்டேனுங்க. ஆனால் எனக்கு மைக்கில் பேசுகிறத விட இப்படி நேரடியாக பேசுகிறதுக்கு தாங்க ரொம்ப பிடிச்சிருக்குது. இப்படி பேசும்போது என்னுடைய வாய்ஸ் எனக்கே கிளியராக தெரிகிற மாதிரி இருக்குது. மைக்கில் பேசினா யாரோ பேசுகிற மாதிரி, யாருடைய வாய்ஸ் மாதிரி ஒரு டோன் ஒரு மாதிரியாக இருக்குதுங்க. மைக் யூஸ் பண்ணால் மட்டும்தானுங்க பக்கத்தில் அடுத்தவங்க பேசுகிற சவுண்டு, ஸ்பேன் சவுண்டு இது எதுவும் இல்லாமல் அமைதியாக நல்லபடியாக கேட்குங்க. பெரிய பெரிய யூடியூபரெல்லாம் காஸ்ட்லி மைக், பட்டன் மைக்கு தான் வச்சுருப்பாங்கங்க. நீங்களும் என்ன மாதிரி நிறைய மைக் வாங்கி ஏமாந்தது உண்டான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.